ஒரு லட்சத்தி இருபதாயிரம்.
பின்னாடி
அண்ணா ஆறு பல்லு.
ஆறு பல்லு. ம் ஏ தலைவா எங்க மாடு அருமை பார்த்த மாடப்பா. மாடு வந்து நல்லா பெருவெட்டு பார்க்கலாம், நல்லா கறக்கு.
நல்லா
எப்படி பார்த்தாலும் ஒரு இருபத்தஞ்சு லிட்டருக்கு மோசம் போகாது.
என்னண்ணா
இருபத்தஞ்சு லிட்டருக்கு மோசம் போகாது. மாடு தெரியாத சின்ன மாடு கிடையாது.
இருபத்தஞ்சி லிட்டருக்கு மோசம் போக.
இங்க பாரு மாட்டை பாரு.
நல்லா பெரு ஆ பெருமாடு.
ஆ அடிய பாரு. இங்க பாரு.
மேலே தட்டை கேட்குறாங்கய்யா. ஆளி குடிச்சு சொல்லிட்டியா போய்யா. இருபத்தஞ்சு நாலு ஒன்று குடிச்சிங்க போய்.
எப்படி
ஏன்னா என்ன வேலை சொல்லுது?
அண்ணா ஒண்ணு இருபது சொல்றாங்கண்ணா.
ஒன்று இருபது சொல்றாங்க.
ஆமா
எப்படி சொல்லு?
ஆயிரத்துல இருங்க இருங்க.
மேலே கேட்குறாங்க.
ரெண்டையும் பிடிச்சிருக்க நீ அதை பாரு.
இன்னும் செட்டு நல்லா செட்டா வரும். இன்னும் எப்படி பார்த்தாலும் ஒரு ஒரு வாரம் பிடிக்கும். அந்த ஒரு வாரத்துல இன்னும் கொஞ்சம் தெரியாது.
அந்த ஒரு வாரத்துக்குள்ள
லிட்டர் வந்தா போதும். காலையில பத்து சாயந்தரம் பத்து அவன் கை மாத்திரவே என்ன பண்ணலாம் டப்புன்னு சொல்லு.
நான் தான் ஒன்னே குடிச்சு சொல்லிட்டேன்.
ஒண்ணு ஏழுக்கு இல்லை, கீழே வா.
கீழே வர்றது அந்த பக்கம் கேட்டீங்கன்னா வியாபாரம்.
இந்த பக்கம் சொல்லு
இந்த பக்கம் தான் இங்க கேட்கக்கூடாது.
தலைவா. இங்க வேற உங்கள்கிட்ட வாங்கணும்னு கேட்கிறேன்.
ஆனா வாங்கணும்னு நானும் கொடுக்குறேன் கேட்கறேன்.
சொன்னா கேளு.
லாபம் வரும் கொண்டு
அவன் வந்து அவனுக்கு ஐயாயிரம் ரூபாய் செலவு இருக்குது.
மாடு இருக்கா இல்லையா? நல்ல மாடு தான் கேட்கறியா?
ஐயாயிரம் செலவு இருக்குது. ஐயாயிரம் செலவு இருக்குது. ஆந்திரா போகணும் பாரு.
அவனுக்குள்ள ஒன்று மாடு விற்கும்.
ஆ ம்
ஒன் டுவெண்ட்டிக்கு மாடு விற்காங்க. பத்து பேர் லாபம் போனே இருக்கணும் லாபம்.
அவருக்கு அவ்வளோ அவ்வளோ வேணாம், ஒரு கூலி கிடைச்சா போகுது. என்ன பாப்ப? ஆ சொல்லுங்க.
சொல்லு
ஈக்கடை
வேணாம் கீழே வேணாம்.
என்ன கேளு. வேண்டாம் வேண்டாம் விடு. அவனுக்கும் அந்த அஞ்சு லட்சம்
கீழே கொடுக்காம இந்த மாதிரி நிற்காது. மூணு நாலு கை இருக்குது.
விடுங்க விடுங்க.
சொல்லு.
நாலு கை
சரி
இதுக்கு மேல வந்து என்ன சொல்லுவோம்? மேலதான் கேக்குதா, கீழே வராதா? நான் கீழே கேட்டேன்.
என்ன
இங்க இருந்து போய் அதை எத்தனைக்கு வந்து போடிப்பா?
அது என்ன மாடு? கீழே வர முடியாது கொண்டு
என்ன விடுண்ணா
கொடுக்குறாப்புல அவ்வளோ விலை கொடுக்குறாப்புல கேட்டுருக்கோம். அஞ்சு ரூபாய்க்கு கேட்குறேன், ரெண்டாயிரம் ரூபாய் சேர்த்து பத்து ரூபாய்க்கு ரெண்டாயிரம்.
தங்கமே விடு.
ஆ
என்ன நீ வெளில வெள்ளுங்க. ஏன் நான் சொல்றதை கேளுங்க, என்னத்த சொல்றதை கேளுங்க, அட தாய் மாதிரி சொல்றதை கேளுங்க.
பார்க்கலாம்.
கொண்டானா கொண்டானா விடுண்ணா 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 மாட்டை பாக்கிட்டு விடுண்ணா. பாப்பு பாரு பாரு பாருங்க.
சரி சரி சரி, நான் சந்தையில் இருக்கிற வந்து கூப்பிடுறேன்.
மாடு
நல்லா பெருங்கூட்டு மாடு.
மாடு
ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு கொண்டாந்துருக்கிறாங்க. ஆறு பல்லு. ஒரு நாளைக்கு வந்து முப்பது லிட்டரு குறை இருக்கான்னு சொல்லிக்கிறாங்க. மினிமம் ஒரு இருபத்தஞ்சி, பன்னெண்டு பதிமூணு.
கொடுண்ணா சொல்லிட்டு கொடுண்ணா, கட்டலாம் கொடு.
எவ்வளவு நேரம் தான் நிற்கிறது? மணி மூணுல இருந்து நின்றுட்டு
எனக்கு கேட்டுட்டு இருக்குதுங்க.
ஒன்னு இருபது சொல்லுச்சுப்பா. ஒன்னு இருபது சொல்லுச்சு.
தொண்ணூறா?
ஒன்னு இருபதுயா?
என்ன
ஒன்னு இருபதாம்.
ஏன்னா கொண்டு போறீங்களா?
கேட்ட பெண்ண
சரி, என்ன அதனால நான் இப்ப கேட்டேன்.
சரி சரி
கேட்கற வாங்க கேட்க கூடாது.
வாங்கி வா
இரு,
நீ வாங்க பொண்ணு யாரு வேண்டாமுங்கிறா.
சொல்லு.
விடுங்க.
என்ன பண்றது?
என்னங்க இந்த மாதிரி பண்ற ஐயா? அவன் பார்க்க வேணாமா பணம் கொடுக்குறவ?
பணம் கொடுக்க நல்லா பாரு.
ஆ பொழுதும் கிடையாது,
நல்லா தப்பு எது இல்லப்பா,
புறப்பழுதும் இல்லையப்பா.
ஆ.
நல்லா எது இல்லப்பா.
ஏய் விளையாடுதும் பிற என்ன அண்ணா அண்ணா விடுங்க. என்னங்க என்ன நான் வாங்க மாட்டேனுங்களா?
இது வாங்க மாட்டான் கேட்டது எப்படி கேட்டல.
என்னங்க இந்த மாதிரி பண்ணாங்கன்னா கையத்திரி கையத்திரி இப்படின்னா அவன் போய் விற்க வேணாமா?
அவன் வச்சுக்கிறதுக்கு பாட்டி நீ அவன் கேட்கறவனே கெடுத்துக்கிட்டு இருக்கிறான்.
விடுங்க. யாரு கேட்டிருக்கா? இந்த கேட்கறவங்கள இந்த மகாராஷ்டிரா பொடியா சும்மா இந்த இந்த மூணு பொடி ஆட்டம் எங்களுக்கும் தெரியுமா?
விற்கிறவன் வேற ஆள் வச்சுக்கிறாங்க. சரி என்ன சொல்லு.
உள்ளதே பேசிட்டுன்னு நான் என்ன எனக்கு தெரியாதா? ஆ
எங்க எங்க நான் வந்து கம்மியா கட்டாலும் கேட்டது மேல ஐயாயிரத்து கேக்குறாங்க.
விடு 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 விடு, வேண்டாம் விடு, வேண்டாம் விடு.
ஆ அவர் இங்க ஒரு பிழுக்கிறாரு விடு போட்டு, அவர் பிழுக்கிறாரு விடு போட்டு.
சரி விடு, சரி விடு, சரி.
என்ன புழுகுறாரு? இல்ல இல்ல நீ சத்தம் போடுறாலும் இல்ல ஒண்ணும் இல்லை.
ஒண்ணும் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம், விடு.
ரெண்டாயிரம் நான் ஒரு கிலோ பத்து கிலோக்கு நான் ரெண்டாயிரம் கம்மியா கொஞ்சம் சேர்த்து கொடுன்னு சொன்னேன். கூட குழு குழு வாங்கி தரேன்.
போடணும் போடணும் போடணும்.
லாபம் வரும். மாடு கறக்க வச்சிருந்தா கறக்கும்.
பாப்ப செருப்பை க கழட்டிட்டு வாங்க.
வாங்க.
சாமியே முருகன் ஒண்ணு
ஒண்ணும் இல்லை, தொண்ணூத்தி ஏழாயிரம். அதுக்கு மேல வந்து பத்து பத்து பைசா கூட சாத்த முடியாது. நாலாயிரம் ரூபாய் செலவு இருக்குது.
வேணா பார்க்கலாம்
நாலாயிரம் ரூபாய் செலவு இருக்குது. விடுங்க, உங்க கையில வாங்கி பத்து ரூபா சம்பாதிக்கிட்டு விடுங்க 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 விடுங்கண்ணா.
இருக்காதா? எவ்வளோ அஞ்சு ரூபாய்க்கு வச்சுக்க மாப்பிள்ளை இருக்குதுங்க, ரெடியா இருக்குது. வேணாம் ஐயாயிரத்துக்கு வச்சுக்க ஆள் இருக்குது, விடுங்க.
விடுண்ணா. அண்ணா என்னண்ணா அண்ணா வேண்டாம்ண்ணா அண்ணா, அவங்க ஏத்தி கொண்டு போய் வித்து ஒரு பத்து ரூபா சம்பாதிக்கணும்.
இல்லை பார்க்கலாம் இரு. இல்லை முதலாவதாப்பா நீ சும்மா நம்ம நான் தள்ளி கேட்குற மாதிரி முதலாவது வாங்கணும்னு ஏறி கொடுத்து இருக்கிற நீ வேற மேலே வாங்கின மேலே வாங்கியிருக்கிறியா?
விடுண்ணா விடுண்ணா. அண்ணா என்ன இங்க விடு,
கொடுக்குறதுக்கு நம்ம தள்ளி கேட்குற ஐயாயிரத்துக்கு கேட்குறாங்க, எவ்வளோ ஏழாயிரம் ரூபாய்க்கு ஆனால் உண்மையாக ஆணை சத்தியமாக
சொல்றத கேளு.
நம்மளுக்கு செலவுக்கு இதுயா விட்டு
கேட்குறாங்க தலைவரே, ஆணை
ஆ
கூடியா
சத்தியமாக கேட்குறாங்க. சரி கையாயிரம் தான் கேட்குறீங்க.
ஏங்க இதை ஆந்திரா கொண்டு போய் உன்னை அவங்களும் ரெண்டு நாளைக்கு கட்டி வச்சு என்னதை சொல்லிட்டா.
யோ அந்த மாடு அவங்க ஒன்று போய் மாடு வைக்க முடியா? அவங்க தெரியாம வாங்குறாங்க.
விடு விடு விடு, சரி விடுங்க, சரி விடுங்க, சரி விடுங்க, இங்க விடுங்க, இங்க விடுங்க.
மாடு வாட்சி இழுக்கு வைக்க மாடு.
உன்னை எல்லாம் ரொம்ப மாட்டாதுன்னு தான் அப்படி. பாப்பா வாங்க பாப்பா வாங்க. எச்சா கம்மியா வளவு கொடுக்கணும் போங்க.
அட நீ கீழே கேட்குறாப்புல கீழே சட்டை கேட்கறாங்க வச்சுக்கிறாங்க ஆள் இருக்கு.
போங்க. ஏன்னா
கீழே கேட்டுருக்காங்க முதல் தள்ளி கேட்கறாங்க ஐயாயிரம்
விடப்ப போட்டு அம்மு செலவு பண்ணிட்டு வர பாப்போம் செலவு.
மாடு ஒண்ணு போய் மாடு வைக்க நாலா இருக்கும் ஒரு அதுக்கு என்ன பண்றது?
ஆனா விடுண்ணா விடுங்கண்ணா விடுங்க.
விட்டுட்டு முதலாவது இல்ல முதலாவது
கிட்ட நெருக்கி வரங்காட்டுல அந்த மரம் பண்றியா?
அட குடு குடு.
இல்ல கிட்ட நெருக்கி வரங்காட்டுல இந்த மரம் வெட்டினீங்கன்னா இது என்ன அர்த்தம் சொல்லுங்க பாக்கலாம்.
அட மெட்டுலனா நீ பொய் சொல்ற மாதிரி இல்லை
என்னப்பா அநியாயம் பண்ற? விடப்பா, விடுங்க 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 விடுங்க.
மாமா. இல்ல மாமா, அல்ல மாமா, சொல்லிதான் ஏற்றுக்கு மாமா. அஞ்சு ரூபாய்க்கு வச்சுக்க ஆள் இருக்கு. அஞ்சு ரூபாய்க்கு கேக்குறாங்க மாமா. இல்ல
சரி சரி சரி, வெள்ளு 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 வெள்ளு. ஆனது இல்லையா? வாட்ச் கம்மி தான் பிடி, வாட்ச் கம்மி.
கம்மடா பண்ணி வேற பொய் சொல்ற மாதிரி நீ கேக்குற. ஆறாயிரம் ரூபாய்க்கு தள்ளி ஒரு எத்தனை நாள் அஞ்சு நிமிஷத்துல ரொம்ப பத்து நிமிஷம் கூட ஆகும். ஆனா ஆந்திராக்காரன் ரெகுலரா கொடுக்குற நீ என்னைக்கா சொல்ற ஆந்திராக்காரன் கைகார லாபம் வரும்னா கொண்டு போனா லாபம் வரும்.
ஏடா கைகாரனப்பா, அட கைகார ஏதோ பத்து ரூபா சம்பாதிக்கிட்ட
சத்தியமா ஆனது லாபம் வரும்னா
நீ அப்படியே எதிர்பார்க்கறேன்னு தெரிஞ்சு போச்சு.
நீயே எல்லா கணக்கு போடுற. நானும் வேஷம் கட்டுறது.
இங்க விடுங்க, இங்க விடுங்க, விடுங்கண்ணா, என்னண்ணா விடுண்ணா விடுண்ணா, பாப்பா வாங்க பாப்பா விடுங்க.
ஆனா மாடு உரிமையா கட்டுங்கயா அந்த மாடு இல்ல இல்ல மா இல்ல சொல்ற மாடு சும்மா மாட்டை போட்டு போட்டு பிடிக்காதியா.
என்ன
மாட்டை ஏறுற மாடு சும்மா மாட்டை போட்டு கசக்காதியா.
ஏன்னா சந்தோஷமா கூட சும்மா
சந்தோஷமா தான் வாத்தி போடுறேன்.
ஆ ஒரு பெரிய மனுஷன் சொன்னதுக்கும் நான் கட் பண்ணிட்டேன்.
எதுக்கு சும்மா அவள விட்டுருப்பா எவ்வளவு நேரம் ஓரையாட்டம்.
பெரிய மனுஷன் ஒண்ணு நான் ஒண்ணு ஐயாயிரத்துல கேட்கிறியா?
ஆ
ஒரு மூணு இரநூறுவா சொல்ல.
பெரிய மனுஷன் சொன்னதுக்கும் கட்டு பண்ணியாச்சு. ஏங்க ஐயாயிரம் ரூபாய் செலவுங்க, ஐயாயிரம் ரூபாய் செலவுனா என்னன்னா பண்றது?
ஐயா ஐயா தக்கப்பாறை தக்கப்பாறை கேட்கறேன் மாமா. பொய் சொல்ல இன்னஞ்சு எப்படி வச்சுக்கிறாங்க?
விடுங்க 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 சொல்லி.
இன்னஞ்சு மேல கீழே
எவ்வளவு தள்ளி கேக்குறேன். சரி சரி சரி, புடிச்சு புடிச்சு கொண்டு கட்டு கட்டு கட்டு. ஏ வேண்டாம் பாப்பா, வேண்டாம் வேண்டாம்.
சும்மா படுக்கட்டும், ஒரு வித்து படுக்கட்டும்.
ஒரு ரூபாய்க்கு என்னமோ அதுக்கு மேல நீ மட்டும் விடுங்க,
அந்த காலத்தை ஏய்
ஒண்ணு
அப்புறம் என்ன விடுங்க விடுங்க. சாமி எப்படியா எச்சா கம்மியா பத்து ரூபா வித்து வெளியே வர ஒரு ரூபா கொடுக்கணும் போங்க.
அப்படியே ஒரு தட்டப்பாறை
இன்னி மட்டும் போ, கொண்டு போய் கட்ட போ. இங்க வா, இங்க வாங்க. இப்ப
வா
ஏய்
வா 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 அப்படியே கிட்ட புடியா. வா வா வா
மாமா எங்கிட்ட ஓட்டு மாமா. ஏய் அதிகமா இருக்குது, வேணாம் அப்படியே விட விட.
அண்ணா விட்டுறா தப்பு அது இல்லையா?
அது அது
என்ன
தப்பு அது இல்லையா? ஜுரமியா வந்து தப்பு இல்லையா?
போன.
தப்பு கடுகத்தான் தப்பு இல்லை. தெரிஞ்ச நான் நம்பிக்கை கொண்டு கொண்டு அது எப்படி அடிக்கிறது?
அடி அடி அடிங்க.
அடி நீ அடி.
வா.